அனைவருக்கும் வணக்கம். எனது குருநாதர் சண்முக சுந்தரம் ஐயாவை வணங்கி எம்பெருமான் முருகப்பெருமான் அருளாசியோடு ஜோதிட அன்பர்களுக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி. இப்போ சனி பகவான் பார்த்திங்கன்னா 29/3/2025 கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார். கர்மச்சனி மிதுன ராசிக்கு. நான் உங்களுக்கு அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இது கோச்சார பலன், 10% மட்டுமே வேலை செய்யும். இது எல்லா மிதுன ராசி அன்பர்களுக்கும் இந்த பொது பலன் பொருந்தாது. காரணம், ஒருவருடைய சுய ஜாதகத்தில் நடக்கும் தசாநாதனே 90% வேலை செய்வார். கோச்சார பலன் 10% மட்டுமே வேலை செய்யும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார், கர்மச்சனி. இதனால் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவியில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் தரும், புதிய தொழில் அமையும், சுப விரைய செலவு அதிகம் ஆகும், வீடு கட்டலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், இடம் மாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், திருமணம் நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணவங்க நடக்கலை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைமில் வெளிநாடு போகிற யோகம் உண்டு. எப்போதும் நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட வேணாம். படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் தரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியால் மிதுன ராசிக்கு 90% நன்மை செய்வார். ஏன்னா 10ஆம் இடங்கிறது நல்லது தான் செய்யும். ஆனால் கர்மச்சனி 10ஆம் இடத்துல இருக்கிறது கர்மச்சனி, அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வீட்டில் வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கர்மச்சனி வயதானவர்களுக்கு பாதிக்கிற வாய்ப்பு அதிகம், கர்மம் செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
மேற்கூறிய அனைத்து பலன்களும் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு நல்ல தசா பலன் நடந்தால் மட்டுமே நன்மை செய்யும். நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா நடத்தும் தசாநாதனே 90% வேலை செய்வார். கோச்சார பலன்லாம் 10% தான் வேலை செய்யும். இதை பெருசாக இது பண்ணிக்கணுங்கிறது இல்லை. உங்கள் ஜாதகத்தில் இப்போ நல்ல தசா நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு மேலும் நல்லது நடக்கும், எந்த ஒரு தடங்களும் இருக்காது. இதுவே உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் லக்கணத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதி தசை நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கூறிய அனைத்து பலன்களும் மட்டுப்படும், செயல்பட முடியாது. காரணம், சுயஜாதகம்தான் 90% வேலை செய்யும். கோச்சார பலன் 10% மட்டுமே வேலை செய்யும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசியரும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசினா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அப்படி நடக்காது. காரணம், இப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் 3 நட்சத்திரம் இருக்கும். இப்போ மிதுன ராசிக்குள்ளே 3 நட்சத்திரம் இருக்குது. அந்த 3 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் தசை ஒரே மாதிரி நடக்காது. ஒருத்தருக்கு சந்திர தசை நடக்கும், ஒருத்தருக்கு புதன் தசை நடக்கும், ஒருத்தருக்கு குரு தசை நடக்கும். இப்படி மாறி மாறி தான் தசை நடக்கும். அப்போ எல்லா மிதுன ராசிக்காரருக்கும் ஒரே மாதிரியான பலன் பொது பலனில் வராது. சுய ஜாதகம் மட்டுமே 90% வேலை செய்யும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன் பெற விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.